போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல இருநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, புதைந்து இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. புதைந்து அப்படிங்கிறதோட வேர்ச்சொல், வேர்ச்சொல் அப்படிங்கிறது எப்போ ஒரு ஏவல் சொல் மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த புதைந்து அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் வந்து புதை அப்படின்னு ஒரு ஆர்டர், ஒரு ஏவுற மாதிரி ஒரு சொல், ஏவல் சொல்லா இருக்கணும். புதை, புதைந்து அப்படிங்கிற சொல்லோட வேர்ச்சொல் புதை. ஏத்தி இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. ஏத்து, ஏத்து அப்படின்னு சொன்னாதான் அது ஒரு ஆர்டர் சொல், ஏவல் சொல் மாதிரி இருக்கு. அதனால அதுதான் அதனுடைய வேர்ச்சொல். தருக இச்சொல்லின் வேர்ச்சொல் தா. தா அப்படின்னா தருக, தருகங்கிறது இதோட வியங்கோள் வினைமுற்று, வேர்ச்சொல் வந்து தா. தளால் இச்சொல்லின் வேர்ச்சொல் தழு, தழுவுதல், அதான் தழு, தழுவோட இதுதான் வந்து தளால், இதுதான் வேர்ச்சொல். நேத்து ஒரு வேர்ச்சொல் பார்த்தோம், நகைத்தல். நகைத்தல் அப்படிங்கிற சொல்லோட வேர்ச்சொல் வந்து நகை. புதைந்துங்கிற வேர் சொல்லோட வேர்ச்சொல் புதை. ஏத்திங்கிற சொல்லோட வேர்ச்சொல் ஏத்து. தருகங்கிற சொல்லோட வேர்ச்சொல் தா. தளாலுக்கு வந்து தழு. இப்ப ஓரெழுத்து ஒரு மொழி ஏற்கனவே நிறைய பார்த்திருக்கோம். இப்ப பூ, பூனா அது வந்து பூமி, நில, உலகத்தை குறிக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூனா பூமியை குறிக்கும், புவியை குறிக்கும், உலகம். ஏ அப்படிங்கிறது வந்து அம்பு விடுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏ அப்படின்னு ஒருத்தர் நோக்கி அம்பு விடுறோம். ஞா அப்படிங்கிறது பொருந்து, கட்டு அப்படின்னு ரெண்டு அர்த்தம் இருக்கு. நம்ம கொடுத்திருக்கிறது பொருந்து, ஞானா பொருந்து. பானா பாடல், பானா பாடல், இது எப்பவும் தெரிஞ்சதுதான் நமக்கு. ம அப்படிங்கிறது யமனை குறிக்கக்கூடிய வார்த்தை, அதாவது இயமன், இயமனை குறிக்கிறதுக்கு ம அப்படிங்கிறோம். பூ அப்படிங்கிறது உலகம், ஏங்கிறது அம்பு, ஞாங்கிறது பொருந்து, பாங்கிறது பாடல், மேங்கிறது இயமன். உணர் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்ந்தெடுக்க. இதுல வந்து உணர்ச்சி அப்படிங்கிறத உணர் அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர். உணர்ச்சின்னு சொல்லலாம், உணர்வு சொல்லலாம், உணர்தல். வித் பெரும்பாலும் தொழிற்பெயர் வந்து தள்ளுல முடியும். ஆனா இந்த மாதிரி முடியலாம், சி விகுதி கொண்டு முடியலாம், ஊ விகுதி கொண்டு முடியலாம். உணர்ச்சி, உணர்வு, இந்த மாதிரி முடிஞ்சாலும் இது வந்து நமக்கு வந்து வே- தொழிற்பெயர் தான். அதுக்காக தள் தான் முடியணும்னு கிடையாது. அப்படி ஒரு வார்த்தை இதுல கிடையல. இது வந்து பெயரெச்சம், இது வந்து வினையாளனையும் பெயர், இது உண்பான்ங்கிறது வினையாளனையும் பெயர். அதனால நம்ம வந்து இதுல தொழிற்பெயர் கேட்டதுனால உணர்ச்சி தான் உணர் அப்படிங்கிறதோட தொழிற்பெயர். படி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் படித்தல். நான் சொல்ற மாதிரி தொழிற்பெயர் பெரும்பாலும் தல் அப்படிங்கிற விகுதியில தான் முடியும். வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடுத்துக்க. வினையாளனையும் பெயர் வாழாதார் அப்படி முடியும். இப்ப வாழ்க்கை தொழிற்பெயர் கேட்டா வாழ்தல் சொல்லலாம், வாழ்த்து சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லலாம். வாழ்ந்துங்கிறது வினையெச்சம், வாழ்ந்தங்கிறது பெயரெச்சம். இந்த வாழாதார் ஆர் அந்த மாதிரி மரியாதை விகுதியில முடியணும், அதுதான் வந்து வினையாளனையும் பெயர்.
ஆற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுங்கன்னா ஆற்றாரும். இதுலதான் ஆர் அப்படிங்கிற விகுதி வருது. வெல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை தேர்ந்தெடுக்க. வினையெச்சம் பெரும்பாலும் ஊனு முடியும், வென்று. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகரவரிசைக்கு முதல்ல எல்லா வரிசையிலும் இருக்க இதை எடுத்து பார்க்கணும். மொத எழுத்து, இது மொத எழுத்து எல்லாமே உயிர் எழுத்து தான். ஓசை, இது ஆக்சுவலா ஓசை சுழிச்சு விடணும். ஓசை, அன்பு, எருது, ஐவர். ஓ அ ஏ ஐ. இதுல மொத எழுத்து எது? ஆ தான் முதல் எழுத்து. அதுல எத்தனை? ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. அப்ப இந்த வரிசை தான். அதனால நம்ம மத்த எழுத்துக்களை பார்க்கவே வேண்டாம். கண்ணை மூடிட்டு இதுதான் வந்து அகர வரிசைப்படி சரியா வருதுன்னு போடலாம். அதுக்கப்புறம் சந்தேகம் இருந்தா நீங்க பாத்துக்கலாம். அ ஏ ஐ ஓ அப்படின்னு டிக்ஷனரி படி வருது. அதனால முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது இந்த எல்லா வரிசையிலும் உள்ள முதல் எழுத்து. இதுல எல்லாமே உயிரெழுத்து அமைஞ்சிருச்சு. அந்த உயிரெழுத்துல முதல் எழுத்தான ஆ வச்சே ஆரம்பிக்கிற வரிசை தான் வந்து இதுல சரியா வரும். இப்ப இதுல பாருங்க, முதல் எழுத்தை பாருங்க, எல்லாமே வந்து வே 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 வா வா. அப்ப எது வே வரிசையில முதல்ல வரும்? இது ரெண்டு தான் வரும், இது வராது. இது ரெண்டு தான் இப்ப வரும் நமக்கு. இப்ப ரெண்டுமே வே இருக்கிறதுனால அடுத்த எழுத்தை பாக்குறோம். இது வந்து ச வரிசை, இது ல வரிசை. அப்ப எது முதல்ல வரும்? ச வரிசை தானே முதல்ல வரும். கேன்யா சேனாவில ல பின்னாடி தான் வரும். அதனால இந்த வரிசை தான் முதல் வரிசை. அப்படி ஒவ்வொரு எழுத்தா பார்க்கணும். அப்ப வசைங்கிற சொல்லுதான் முதல்ல வரும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த வசைங்கிற வரிசை தான் வரும். வசை, வழக்கு, வாழ்வு, வானம் வருதா? வசை, வழக்கு, வாழ்வு, வானம். அந்த மாதிரி எல்லாம் முதல் எழுத்தை பார்க்கணும். முதல் எழுத்துல இப்ப ரெண்டு வந்துருச்சு. அதனால அதுக்கு அடுத்த எழுத்தை பார்க்கிறோம். அதுல ச வரிசை தான் முதல்ல வரும். அதனால இந்த வரிசை தான். இப்ப இதுல பார்த்தோம்னா எட்டு, எருது, எழில், ஏணி. இதுல ஏ ஏ வந்திருக்கு. அப்ப ஏ தான் முதல்ல வரும். அப்ப இந்த மூணு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதனால அடுத்தடுத்த பாக்குறோம். இட்டு, ரூ, எள்ளின்னு. அதுல இந்த மெய்யெழுத்து தான் முதல்ல வரும். அதனால இதுதான் வந்து பாசிபிள். ரெண்டாவது இது டே வரிசை, அந்த டே வரிசை தான் முன்னாடி வரும். அதனால இந்த வரிசை தான் நமக்கு பாசிபிள் வரிசை. எட்டு, எருது, எழில், ஏணி, இதுதான் கரெக்டு. இதெல்லாம் வராது, இதெல்லாம் வராது. அடுத்து பாருங்க, முரசு.
முரசு, மு மீ ம ம எல்லாம் ம வரிசை, ம மீ மு. அப்ப எது முதல்ல வரும்? மே தான் முதல்ல வரும். ரெண்டுமே மேவா இருக்கு. அதனால அதுக்கு அடுத்த எழுத்தை பார்க்கிறோம், மலை. அப்ப இந்த மலையை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு அடுத்த வார்த்தைக்கு வாங்க. அடுத்த வார்த்தையில் உள்ள முதல் எழுத்து மூவும் மீயும், ஆ இ ஈ உ. அப்ப இந்த மீ வந்துதான் மூ வரும் பாத்தீங்களா? அதனால இந்த டி தான் நமக்கு சரியான வரிசை. இந்த டி தான் நமக்கு சரியான வரிசை. இந்த டி தான் நமக்கு சரியான வரிசை. மலை, மீதி, மூரசு, மூங்கில், இதுதான் வந்து சரியான வரிசை. இப்ப அதுக்கு அடுத்த வரிசையை பாருங்க. அவ்வை, ஓடம், ஐந்து, ஒட்டகம். ஐ ஓ ஓ ஔ, எது வரும்? ஐ தான் வரும். அதனால சந்தேகம் இல்லாம இந்த வரிசை தான். ஐந்து, ஒட்டகம், ஓடம், அவ்வை. இந்த மாதிரி முதல் எழுத்தை பார்த்தே நம்ம எல்லாம் தேர்ந்தெடுத்தரலாம். அவ்வளவையும் பார்க்கணுங்கிறது தேவையில்லை. அப்பதான் நம்ம சீக்கிரம் ப்ராசஸ் பண்ணிட்டு போலாம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. வாசிச்சு பார்க்கையிலே நமக்கு எந்த இது வந்து வாக்கியமா இருக்கு அப்படிங்கிறது தெரியும். வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம் பத்து பருவங்களாக. இலக்கியம் பிள்ளைத்தமிழ் என்னும் பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது, பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம். பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம் வகுத்து பாடுவது பத்து பருவங்களாக. இதுல வாசிச்சு பார்க்கும்போது இந்த வரிதான் பொருத்தமான ஒரு முழுமையான அர்த்தம் தரக்கூடிய வாக்கியமா இருக்கும். பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம் அப்படிங்கிறத பொருத்தமான வாக்கியமா இருக்கும். இந்த நகைத்தல், நகைத்தலோட வேர்ச்சொல் நகை, புதைந்து புதை, ஏத்தி ஏத்து, தருக தா, தழால் தழு, இதெல்லாம் வந்து வேர்ச்சொற்கள். நகைத்தலோட வேர்ச்சொல் நகை, புதைந்துக்கு வேர்ச்சொல் புதை, ஏத்தியோட வேர்ச்சொல் ஏத்து, தருக அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் தா, தழால் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் தழு. ஓரெழுத்து ஒரு மொழி. பூ அப்படின்னா உலகம், ஏனா அம்பு, ஞானா பொருந்து, பானா பாடல், மேனா இயமன், இயமன்னா யமன். உணர், உணருங்கிற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் உணர்ச்சி, படிங்கிற வேர்ச்சொல்லோட தொழிற்பெயர் படித்தல், வாழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் வாழாதார், ஆற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் ஆற்றாரும், வெல் என்னும் வேர்ச்சொல்லின் வினை எச்சம் வென்று. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அன்பு, எருது, ஐவர், ஓசை, வசை, வழக்கு, வாழ்வு, வானம், எட்டு, எருது, எழில், ஏணி, மலை, மீதி, முரசு, மூங்கில், ஐந்து, ஒட்டகம், ஓடம், அவ்வை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ் என்னும் இலக்கியம். இது வந்து இருநூத்தி அறுபது வரைக்கும் பார்த்திருக்கோம். அடுத்த வீடியோல இன்னும் இருபது கொஸ்டின் பார்ப்போம்.